துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ம், போதுமாடி.
ஐயோ, ரொம்ப நல்லவர். இறக்கி விட சொன்னா தூக்கி மாடியில உட்கார வச்சுக்கிட்டு போதும் மாடியான். ஐயோ, என்னையா பண்ற மாம்ஸ் இதெல்லாம்?
அடி, இப்படி கூட இல்லைன்னா எப்படிடி? நீ இப்படியே இருடி, எதுக்கும் எதனா சொல்லாதடி.
சரி சரி, ஆனா எதுவும் சொல்லல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ரெண்டு திருட்டு பூனைக்கும் எங்க ரூமுக்குள்ள என்ன வேலை? அதுவும் இந்த டைம்ல என்னையா மாம்ஸ், எதுக்கு ரெண்டு பேரும் எங்க ரூமுக்குள்ள பூந்தீங்க?
அடியே என் தங்க பொண்டாட்டி, நாளைக்கு புது வருஷம் இல்லடி. புது வருஷம் அதுவுமா நானும் கார்த்திக்கும் எங்க பொண்டாட்டிங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுச்சா. அது மட்டும் இல்ல, வருஷம் பிறக்கும் போது நான் என் பொண்டாட்டி முகத்துல தான் முழிக்கணும்னு தோணுச்சா. அதான் இப்படி ரூம்குள்ள பூந்துட்டோண்டி.
ஐயோ, இது எனக்கு தோணியிருக்காதா? நானும் தான் புது வருஷம் அதுமா உன்னை பார்க்கணும்னு எனக்கும் தான் தோணுச்சு. அதனால தான் காலையில சீக்கிரமா ஒரு ரூம் கதவை தட்டலான்னு நினைச்சேன். ஆனா நீ அதுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டு என் ரூம்குள்ளேயே பூந்துட்ட.
எனக்கு காலையில வரைக்கும் பொறுமை இல்லடி. அதனாலதான் நாங்க இப்பவே களத்துல இறங்கிட்டோம்.
ம், அது சரியா மேம்? நீ கெட்டது இல்லாம எங்க கார்த்திக் மாம்சம் சேர்த்து கெடுத்திருக்க உன்ன.
அடிப்பாவி, நான் அவனை கெடுத்தேன். ஏய், இந்த பிளானை போட்டு கொடுத்தவனே அவன் தாண்டி.
ஐயோ, என்னையா மேம் சொல்ற?
உண்மையை தாண்டி சொல்றேன். நானாவது 12 மணிக்கு உனக்கு போன்ல விஷ் பண்ணிட்டு ஒரு 2 மணி போல உன்னை வந்து எழுப்பலான்னு இருந்தேன். ஆனா கார்த்திக் இருக்கலாம் பாரு, அவனுக்கு பொறுமையே இல்லடி. சகல இப்பவே போய் ஆகணும்னு சொல்லி 8 மணிக்கே ரூமுக்கு வந்துட்டான் தெரியுமா?
என்னையா மேம் சொல்ற? அப்ப கார்த்திக் மாம்ஸ் 8 மணில இங்க தான் இருக்காரா?
ஆமா ஆமா, 8 மணில இருந்து அவன் என் கூடவே தான் இருக்கானே. என்னை போட்டு ஒரு வழி பண்ணிட்டான் தெரியுமா? சகல டைம் ஆயிடுச்சா பாரு, சகல டைம் ஆயிடுச்சா பாருன்னு போட்டு என்ன ஒரு வழி பண்ணிட்டான்டி. நான் கூட கொஞ்சம் கம்மி தான், அவன் தான் ரொம்ப அதிகம்.
ஐயோ, என்னையா மாம்ஸ், நான் நீ தான் இப்படின்னு நினைச்சேன். அங்க கார்த்திக் மாம்சும் அப்படிதானா? அப்ப என் நிலைமையை விட கொஞ்சம் மோசம் தான் போல இருக்கு அனன்யா நிலைமை, அப்படிதானே?
அடி, நாங்களாம் அந்த அளவுக்கு உங்க மேல பாசத்தை வச்சிருக்கிறோம்டி. பாத்துக்க, ஒரு நிமிஷம் கூட நீங்க இல்லாம எங்களால இருக்க முடியல. அப்பனா பாத்துக்கேன் எங்களோட பாசம் எந்த அளவுல இருக்குன்னு.
ம், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். உங்க பாசம் ரொம்ப பெருசுதான்.
ஆமா ஆமா, எங்க பாசம் மட்டும் பெருசுன்னு சொல்லுங்க. உங்களுக்கெல்லாம் எங்க மேல காதல் இருக்கானே தெரியலையேடி.
மாம்ஸ், எங்களுக்கு காதல்லாம் இல்லாம இல்ல, உங்களை விட அதிகமா இருக்கு எங்களுக்கு. என்ன உங்களை மாதிரி எங்களால வெளிக்காட்ட முடியல, அவ்வளவுதான்.
கொஞ்சம் ஏன்னு கேக்குறோம்டி, எங்களை மாதிரி நீங்களும் வெளிக்காட்டலாம்ல. அப்பதானே எங்களுக்கும் தெரியும் உங்களுக்கும் எங்க மேல எந்த அளவுக்கு காதல் இருக்குன்னு.
அடே மொக்கு புருஷன், நீ என்னை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போ, அப்ப என் காதல் எப்படி இருக்குன்னு உன்கிட்ட எப்படி வெளிப்படுத்துறேன்னு போறியோ.
அது என்னடி, நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் உன் காதலை வெளிப்படுத்தணுமா என்ன? இப்பவே படுத்தேன்டி.
ஐயோ புருஷா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்கல்ல, எங்களுக்கும் கொஞ்சம் வெக்கமா இருக்கும்ல. லூசு புருஷா, இதெல்லாம் புரிஞ்சுக்கோயோ, புரிஞ்சுக்காம பேசுற.
அடி சரி, இங்க உங்க அம்மா அப்பா இருக்காங்க, நம்ம வீட்டுக்கு போயிட்டா கூட தான் எங்க அம்மா அப்பா இருப்பாங்க, அப்ப வெக்கம் வராதடி.
அப்பவும் வெக்கம் வரும் யா, ஆனாலும் அது வேற மாதிரி இருக்கும். அதெல்லாம் சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியாது, போயா.
நீ எதையும் சொல்லிலாம் புரிய வைக்க வேணாம், எனக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் என் பொண்டாட்டி என்கிட்ட அவ காதலை வெளிப்படுத்தணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்டி செல்லக்குட்டி.
ஐயோ மாம்ஸ், உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? உன் மேல எனக்கு எவ்வளோ லவ் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் வாயால சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியாதியா?
அப்போ வேற மாதிரியாவது புரிய வையேண்டி.
ஐயோ கெட்ட பையன் உன்னை, போயா. எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி நாங்கள் எங்கள் காதலை வெளிப்படுத்துறோன்னு பார்த்துக்கிட்டே இருடா மொக்கு புருஷா.
அப்ப இப்போதைக்கு காதலை வெளிப்படுத்த மாட்டேன் அதானே? சரி சரி, நீ கல்யாணத்துக்கு அப்புறம் காதலை வெளிப்படுத்து. எங்களாலலாம் இப்பவே கட்டுப்படுத்திக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நாங்க இப்பவே வெளிப்படுத்த போறோம்டி. இப்ப வெளிப்படுத்துறோம் போறடி என் பொண்டாட்டி.
ஐயோ மாம்ஸ், ஆரம்பிச்சிட்டியா உன் வேலைய?
இன்னும் இல்லடி, இனிமேதான். உனக்கு நியூ இயர் விஷ் பண்ணணும்ல, இந்த மாமா எப்படி விஷ் பண்றேன்னு பாருடி. ஹாப்பி நியூ இயர் என் பொண்டாட்டி.
நீ கொடுத்த முத்தத்துல நனைஞ்சு புட்ட உடல் முழுக்க.
ஐயோ மாம்ஸ், இந்த மாதிரிலாம் யாரும் விஷ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா நீ கேடியோ, கேடிக்கும் கேடியோ.
அப்புறம் என் பொண்டாட்டி இல்ல, என் பொண்டாட்டிக்கு எப்படி விஷ் பண்ணணும்னு எனக்கு தானடி தெரியும். அதான் இன்னும் கூட நிறைய ஸ்டாக் இருக்கு, இன்னொன்னு ப்ளீஸ் டி.
ஐயோ மாம்ஸ் போதும், சும்மா சும்மா எல்லாம் வச்சுக்க. கல்யாணத்துக்கு அப்புறம் மொத்தமும் சேர்த்து பார்த்துப்போம், சரியா?
ஐயோ பொண்டாட்டி, என்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குடி. அதனால கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் இது கிடைக்காதோன்னு நினைச்சு நீ பயப்படலாம் வேணாம். அப்ப இதை விட அதிகமா கிடைக்கும். ஏதோ இப்போ நாங்க கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கிறதுனால இந்த மாதிரி லைட்டா கொடுத்துட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுப்போம்டி.
ஐயோ மாம்ஸ், அதை நீ சொல்லணுமா என்ன? நீ சொல்லாமலே எனக்கு தெரியுது நீ ரொம்ப ஸ்ட்ராங் தான். போதும் மாம்ஸ், இப்போ இது போதும். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அப்புறமா வந்து உன் அவஸ்தைகளை வாங்கிக்கிறேன், சரியா? இப்போ இது போதும்யா.
அப்போ போதும்னு சொல்றியாடி? எனக்கு பத்தல. சரி, இருந்தாலும் என் பொண்டாட்டியை பார்க்க பாவமா இருக்குல்ல, அதனால போதும். ம் ம்
ஐயோ மாம்ஸ், போதும் தானே சொன்னேன், இப்போ என்ன?
நீ சொல்லிட்டான கேட்டோனாடி என் பொண்டாட்டி. எப்படி பொண்டாட்டி?
ஐயோ போயா, நீ ஃப்ராடு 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 பையன்டா நீனு.
சாரிடி செல்லக்குட்டி, மாமாவால ஒண்ணு மட்டும் கொடுத்துட்டு விட முடியலடி, அதான்டி.
அதுக்குத்தான் நான் அமைஞ்சே உனக்குத்தான். முத்தம் எனக்குன்னு புதுசு முந்தானை சுகமோ புதுசு இல்ல.
முடித்த வைக்காதடி, என் மூடத்தான் சொல்லாதடி.
யோ சரி, அதான் விஷ் பண்ணியாச்சுல்ல. போதும் வீடு, நான் ரூமுக்கு போறேன்.
என்னது ரூமுக்கா? ஐயோ பொண்டாட்டி, உனக்கு ஒன்று தெரியுமா? நீயும் நானும் இன்னைக்கு ஃபுல்லா, அது நைட்டு ஃபுல்லா இதே ரூம்ல தாண்டி இருக்க போறோம்.
அடே புருஷன், என்னையோ என்னையா பேசுறேன்? நைட்டு ஃபுல்லா உன் கூடவா? ஆஹா, நான் இருக்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
என்னடி பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டு? ஏய் மாமா எவ்வளோ நல்லவன் தெரியும்ல, எதுவும்லாம் பண்ண மாட்டேன்டி. அப்பப்ப லைட் லைட்டா இந்த மாதிரி சின்ன சின்னதா சில நிமிஷம் பண்ணிப்பேன், அவ்வளோதாண்டி. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாதுடி. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நம்பலாண்டி, மாமாவை நம்பி மாமா கூட இருக்கலாம்டி.
யோ புருஷா, நான் உன்னை நம்பாமலாம் இல்ல, உன்னை நம்புறேன். ஆனா அம்மா அப்பா அத்தை மாமான்னு யாராவது பார்த்தாங்க நம்ம கதை கந்தலாயிடும் பாத்துக்க. ம்ஹும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் ரூமுக்கு போறேன், நீ இங்க தலகாணி கட்டி பிடிச்சிட்டு தூங்கு.
அடி தலகாணியை கட்டுப்பிடிச்சு தூங்குறதுக்காடி உன்னை இவ்வளோ அலைக்கா தூக்கி நீங்க வந்தேன். அதெல்லாம் முடியாது, நான் உன்னை விடலாம் மாட்டேன். நீ எப்படி ரூமுக்கு போறேன்னு நானும் பார்த்துடுறேன். உன்னை இப்படியே இருக்க கட்டிப்பிடிச்சி இங்கே தாண்டி வச்சிருக்க போறேன்.
டேய் மகனே.
ஏண்டி பொண்டாட்டி, எங்க அம்மா கூப்பிட்ட மாதிரியே இல்லடி.
ஆமா மாம்ஸ், எனக்கு கூட அத்தை குரல் மாதிரியே தான் கேட்டது. ஒருவேளை அத்தை கூப்பிடுறாங்களோ?
சே சே, அம்மாலாம் இந்த டைம்க்கு எந்திரிக்க மாட்டாங்கடி. அவங்க நல்லா தூங்குறாங்க. அவங்கெல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் தானே உன்னை தூக்கிட்டே வந்தது.
ஆமா ஆமாப்பா, நாங்க நல்லா தூங்குறோம். ஐயோ மாம்ஸ், மறுபடியும் அத்தை குரல் மாதிரி தான் ஏன் கேக்குது?
ஏண்டி நீ மாமாவை ஏதோ டைவர்ட் பண்ற, அதை பத்திலாம் பேசாதடி. மறுபடியும் ஒரு ரவுண்டு போலாமாடி.
ஐயோ எனக்கு அத்தை வாய்ஸ் மாதிரி கேக்குதுங்கிற, நீ அதை பத்தி கேர் பண்ண மாட்டே. ஐயோ வாயா முதல்ல போய் பாப்போம்.
அம்மா குரல் மாதிரி தானடி கேக்குது. அம்மா குரல் இல்லைல்ல, வீடு பாத்துக்கலாம்.
அடே அம்மா குரல் மாதிரி இல்லடா, அம்மாவே தானே வந்து நிக்கிறேன்.
ஐயோ அம்மா அப்பா, நீங்க எப்பமா வந்தீங்க?
ஐயோ மாம்ஸ், என்ன விடியோ, நான் எழுந்திருக்கிறேன். போச்சு. ஐயோ மாம்ஸ், அத்தை மாமா வந்துட்டாங்க பாரு. நான் சொன்னேன்ல, கேட்டியோ எங்கனாவது.
சரி இருடி, எதுனா சொல்லி சமாளிப்போம். அம்மா அப்பா தானே, நான் பாத்துக்கிறேன். அம்மா அப்பா, நீங்க எப்ப வந்தீங்க? டேய் கவலைப்படாதடா, நீ ரவுண்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க உள்ளே வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாவது ரவுண்டு போலாமான்னு கேட்டப்பாரு, அப்பதான் வந்தோம். அதனால நீ கவலைப்படாத. அது வந்துப்பா, நீங்க நினைக்கிற மாதிரியான இதுவெல்லாம் இல்லப்பா. இது சும்மா லைட்டா முத்தம் அந்த மாதிரி தான்ப்பா.
டேய் அருணே, நீயாடா? அது சரி, என் புள்ள தானே, எனக்கே கொஞ்சம் டவுட்டா தான்டா இருக்கு. ஊமை கொட்டா மாதிரி சுத்திக்கிட்டு இருந்துட்டு இன்னைக்கு என்னடானா. அது சரி அது சரிதான். இப்படி ஒரு மருமக பக்கத்துல இருந்தா எந்த பையன் தான் மாறாம இருப்பான். அதான் நீ மாறிட்டேன்னு தெரியுது. மணிமி, ஐயோ அது நான் இல்ல, நான் இல்ல, உங்க புள்ளதான். அவர் தான் என்ன ரூம்ல இருந்து தூக்கிட்டு வந்தாரு, நான் கிடையாது.
ஐயோ என்னையா, ஏன் அப்படி பாக்குற?
ஏண்டி ரூம்ல இருந்து தூக்கிட்டு வந்ததையுமா சொல்லணும்? ஏண்டி இல்ல ஏண்டி இப்படி இருக்க?
ஓ, அப்ப ரூம்ல இருந்தே என் புள்ள உன்னை தூக்கிட்டு வந்துட்டான் அப்படிதானே? ஐயையோ, இதெல்லாம் தெரியல போலயா மாம்ஸ், நான் தான் சொல்லி மாட்டி விட்டுட்டேனோ. ஐயோ மாம்ஸ் சாரியா, முறைக்காதையா, சாரி சாரி சாரி.
ஏண்டி ரூம்ல இருந்து தூக்கிட்டு வந்ததை மட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ இங்க நச்சு நச்சுன்னு கொடுத்தானே அதையும் சொல்ல வேண்டியதானே?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பு இல்ல.
ஐயோடா, அது தப்பு. தூக்கிட்டு வந்ததை மட்டும் சொல்லலாம், அது தப்பு இல்லைல்ல. இரு, அம்மா அப்பாவும் கிளம்பிட்டோம். வேணாம் வேணாம்னு சொன்னாலும் என்ன பண்றேன்னு பாருடி.
டேய் அருணே, அங்க என்னடா என் மருமகளை மிரட்டிட்டு இருக்க?
இல்லம்மா, உங்க மருமகளுக்கு கொஞ்சம் கிளாஸ் எடுக்க வேண்டியது இருந்தது, அதான். நீங்க கிளம்புங்கம்மா. உங்க மருமகளை எப்படி தூக்கிட்டு வந்தேனோ அப்படியே தூக்கின்னு போய் அவளை ரூம்ல விட்டுறேன், நீங்க போங்கம்மா. டேய் மகனே, அப்படிலாம் நாங்க கிளம்புற மாதிரி இல்லை. என்னடா பூனை எதையோ உருட்டுற சவுண்டு கேக்குதேன்னு எட்டி பார்க்கலாமேன்னு வந்தா இங்க என்னடானா திருட்டு பூனைங்க திருட்டுத்தனமா வேலை நடத்திட்டு இருக்குங்க. இதெல்லாம் இப்படியே விட்டா வேலைக்காகாது. டேய், இன்னும் 10-15 நாள் தான்டா இருக்கு, அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்கடா. சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும், அப்புறம் நீங்க என்ன வேணாலும் போட்டு உருட்டிட்டு கிடங்க, நாங்க யாரும் எதுவும் கேட்க போறது கிடையாது. ஐயோ அப்பா, அதான் சொன்னனே, சும்மா பேசலான்னு தான்ப்பா இங்க கூட்டிட்டு வந்தேன், மற்றபடிலாம் எதுவும் இல்லை. இதோ நான் அனுப்பிடுறேன், நீங்க போங்கப்பா, நான் அனுப்பிடுறேன்.
ஐயோ மாம்ஸ், ஐயோ மாம்ஸ்.
என்னடி வேற எதுனா போட்டு கொடுக்கறதுக்கு இருக்கா என்ன? போட்டு கொடுக்க போறியா அம்மா கிட்ட?
இல்ல இல்ல, அந்த ரூம்ல கார்த்திக் மாம்சும் அனன்யாவும் இருக்காங்களே, அவங்க மாட்டிக்க கூடாதுல்ல, அத சொல்லதான் கூப்பிட்டேன்.
அவெல்லாம் மாட்டிக்க மாட்டான், அதை அவன் சமாளிச்சுப்பான். நீ கொஞ்சம் வாயை மட்டும் மூடுடி, தயவு செஞ்சு வாயை திறந்துடாதடி.
நிம்மி, அருணே, அதை பத்தில கவலைப்படாதீங்கய்யா. முதல்ல தொக்க கையும் களவுமா மாட்டினதே அவங்க ரெண்டு பேர் தான். இந்நேரம் சாந்தியும் அண்ணனும் அங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஐயோ, என்னம்மா என்னம்மா சொல்றீங்க? கார்த்திக்கும் மாட்டிக்கினானா என்ன?
டேய், நீங்க ரெண்டு பேரும் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதை விட சாந்திக்கு தெரியாம இருக்குமா என்ன? சாந்தி தான் இவங்க ரெண்டு பேரும் என்னமோ திருட்டு வேலை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அண்ணி போய் பார்க்கலான்னு கூட்டிட்டு வந்தா. கூட்டிட்டு வந்தவ இப்ப அங்க ஓடிட்டு இருக்கு. வா போய் பாப்போம்.
சுத்தம் சகல, நீயும் மாட்டிக்கிட்டியா? என்னால எதுவும் பண்ண முடியாது. சாரிடா கார்த்திகா. நீங்க போங்கம்மா, நான் வரேம்மா, நீங்க போங்க.
நாங்க போகிறது இருக்கட்டும்டா. மணிமி, நீ முதல்ல முன்னாடி போமா. நாங்க இனிமே உன்னை இங்க விட்டுட்டு போற மாதிரிலாம் இல்ல. இந்த 10-15 நாளைக்கு நாங்க தான் காவல். போமா போ.
இல்லம்மா, நீங்க போங்களேன், அவளை நான் கூட்டிட்டு வரேனே.
டேய் அருணே, வேணாண்டா, ஒரு 15 நாளைக்கு வெயிட் பண்ணுடா, இதோ வந்துடும். நான் சொன்னா கேளுடா. டே மகனே, என் மகன்ல, என் செல்ல மகன்ல, கொஞ்சம் அமைதியா இருடா. 15 நாளுக்கு அப்புறம் நீ அவ கூடவே இரு, உன்னை யாரும் அவகிட்ட இருந்து பிரிக்கவே மாட்டோம். போதுமா?
ஐயோ அம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. சரி வாங்க, நம்ம போய் கார்த்திக் நிலைமை என்னாச்சுன்னு பார்ப்போம், வாங்க.
கிளம்புங்க.
ஐயோ, நான் போக காலையில ஆகுமே, உனக்கு தெரியாதுல்ல. நீயும் நானும் இந்த ரூம்ல, அருணும் நிம்மியும் அந்த ரூம்ல. நாங்க ரெண்டு பேரும் ரூமை பிரிச்சுக்கிட்டோம் பாத்துக்க. காலையில வரைக்கும் இப்படிதான் இருக்க போறோண்டி பொண்டாட்டி.
அது சரிதான் மாப்பிள்ள, நீங்க ரூமை பிரிச்சுக்கிட்டதெல்லாம் தப்பு இல்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்களே ரூம் கொடுப்போமே, அதுக்குள்ள என்ன மாப்பிள்ள? ஐயோ மாமா, அம்மா அம்மா வாய்ஸ் மாதிரி கேட்கல மாமா உங்களுக்கு.
எனக்கு அதெல்லாம் எதுவும் கேட்கலடி பொண்டாட்டி, உன் குரல் மட்டும் தாண்டி கேட்டுட்டு இருக்கு.
மாப்பிள்ள கொஞ்சம் இப்படி திரும்பி பாருங்களேன், அப்ப எங்களோட குரலும் கேட்கும்.
மாமியாரே, நீங்க எப்படி இங்க? மாமியாரே, நீங்க எங்க இங்க?
மாப்பிள்ள உங்க கேள்வியே தப்பு, அந்த கேள்வியை நான் தான் கேட்கணும். மாப்பிள்ளைக்கு என்ன இந்த பக்கம் வேலை, அதுவும் இந்த நேரத்துல இங்க என்ன சொல்லி இருக்கு மாப்பிள்ளைக்கு?
அது ஒன்றும் இல்லை மாமியாரே, இந்த ரூம்ல என்னமோ இருக்குன்னு சொன்னாங்களா, அதை என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு இந்த பக்கம் வந்த மாமியாரே, வேற ஒன்றும் இல்லை.
மாப்பிள்ள நீங்க யாரு எப்படின்னு எனக்கு எல்லாமே தெரியும். நீங்க ஏன் இந்த பக்கம் வந்தீங்கன்னு தெரியும். கொஞ்ச நாள் தான், அந்த கொஞ்ச நாளைக்கு பொறுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். என்ன மாப்பிள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கரெக்டு தான் மாமியாரே, கரெக்டு தான். நான் கிளம்புறேன் மாமியாரே.
ம், சரி சரிதான்.
அப்ப நான் போயிட்டு வரேன் மாமியாரே. மாமனாரே போயிட்டு வரட்டுமா?
மாப்பிள்ள, என்னால எதுவும் பண்ண முடியல, மாமாவை தப்பா நினைச்சுக்காதீங்க.
சே சே, தப்பாலாம் நினைக்கல மாமா. சரி மாமா, நான் கிளம்புறேன்.
சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, நகரவே மாட்டீங்களே மாப்பிள்ள.
இதோ இப்ப கிளம்பிடுறேன் மாமியாரே, இப்ப கிளம்பிடுறேன். வா பொண்டாட்டி, நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம்.
மாப்பிள்ள மாப்பிள்ள.
மாமியார் இதோ கிளம்பிட்டேன் மாமியாரே, என் பொண்டாட்டியை தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். இதோ இருங்க, இப்ப போயிடுவேன்.
அவ இப்ப வரைக்கும் எங்க பொண்ணு தான் மாப்பிள்ள. இன்னொரு 10-15 நாள் கழிச்சு உங்க பொண்டாட்டி ஆயிடுவா. அது வரைக்கும் அவ இந்த வீட்டுல தான் இருக்கணும், அதுதான் சட்டம் பாத்துக்கோங்க. அது வரைக்கும் இங்க இருக்கட்டுமே, விட்டுட்டு போங்களேன்.
ஓ ஆமால, அவ இப்ப வரைக்கும் உங்க பொண்ணு தான் இல்ல, விட்டுட்டு தான் போகணும்ல. போறேன் மாமியாரே. மாமியாரே, நான் போய் தான் ஆகணுமா என்ன? மாமனாரே, நீங்க அமைதியாவே இருக்கீங்களே, எதனா பேசுங்களேன்.
அம்மாடி சாந்தி, அதான் மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் வந்துட்டாருலம்மா. ராத்திரி நேரமா இருக்கு, விடிஞ்சா புது வருஷம், இங்கேயே இருக்கட்டுமேம்மா மாப்பிள்ளை.
ஏன் மாப்பிள்ள, நாங்க உங்களை ஒன்றும் உங்க வீட்டுக்கு போக சொல்லல, இந்த ரூம்ல இருந்து வெளியில தான் வர சொன்னோம். ஆனா நீங்க தான் எங்க பொண்ணை விட்டு நகரவே மாட்டீங்க. வாங்க வந்து கொஞ்சம் ஹாலில் உட்காருங்க, நீங்க காலையில போய்க்கோங்க, இப்ப எங்கேயும் போக வேணாம். ஆனா தயவு செஞ்சு இந்த ரூம்ல இருந்து மட்டும் வெளியில வந்துருங்க மாப்பிள்ள.